ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கணும் உங்கள் உணவில். இது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் மாலை நேரங்களில் ஒரு நாளைக்கு முருங்கைக்கீரை சூப்பு குடிங்க, கால்சியம் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. இன்னொரு நாளைக்கு முடக்கத்தான் சூப்பு குடிங்க, எலும்பு பலம் நல்லா கிடைக்கும், சீக்கிரத்தில் கிடைக்கும். பிரண்டை குடிங்க. பிரண்டை சூப் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய முதுகு தண்டுவடம் சீக்கிரத்தில் பலப்படும். உங்களுடைய முதுகு தண்டுவடம் சீக்கிரம் பலப்பட்டுச்சுன்னா நம்ம உறுப்புகளுக்கு செல்ற வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், இரத்த ஓட்டம் இது மூணுமே சரியாக போகும். இது மூணுமே சரியாக போச்சுன்னா உங்கள் உடல் அசதி சீக்கிரத்திலே காணாமல் போயிடும். இது ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். காலையில் நீங்கள் குடிக்க வேண்டியது ஹீமோகுளோபின் ஜூஸ் வெறும் வயிற்றுல கம்பல்சரி குடிக்கணும். கண்டிப்பாக குடிங்க, ரொம்ப நல்லது. உங்களுடைய ரத்தத்தில் வெள்ளை சிவப்பணுக்களோட அதிகம் அளவு வந்து அதிகமாக அதிகமாக உங்களுடைய நோய் எதிர்ப்பு தன்மையும் அதிகமாகும். அதுக்கப்புறம் வந்து புரோட்டீன், அதாவது நம்மளுடைய செல்கள் ஒவ்வொரு செல்லுக்கும் கிடைக்கக்கூடிய ஆக்சிஜனும் சீக்கிரம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ரத்த ஓட்டமும் சீக்கிரம் போகும். உங்களுடைய உடல் வலி, அசதி, குடைச்சல்ல இருந்து நீங்கள் ஈஸியாக வெளியே வந்துடலாம். ரெண்டாவது.